வல்லகோட்டை முருகன் கோவிலின் ஆத்மிக வரலாறு. வல்லகோட்டை கிராமம் இயற்கை அழகால் சூழப்பட்டுள்ளது. அமைதியான இந்த கிராமத்தில் பழமையான மன்னர் ஒருவர் திருஅரசு மாளிகையில் தனது பிரச்சினைகளுக்கு தீர்வு தேடிக் கொண்டிருந்தார். அப்போது அவருக்கு லோர்ட் முருகன் கனவில் தோன்றி ஒரு புனித இடத்தில் கோவில் அமைக்க உத்தரவிட்டார். மன்னர் அந்த உத்தரவை ஏற்று குறித்த இடத்தில் கோவில் கட்டுமாறை தொடங்கினார். தொழிலாளர்கள் தங்கள் முழு அர்ப்பணிப்புடன் பாறைகளை வெட்டி ஒரே நேரத்தில் அற்புதமான கோவிலை உருவாக்கினர். கோவில் கட்டுமானம் முடிந்ததும் பிரம்மாண்டமாக தீட்சை விழா நடத்தப்பட்டது. நெருப்பு யாகங்கள், சங்க நாதம் மற்றும் வேத பாடல்களுடன் கோவில் புதிய உயிர் பெற்றது. இக்கோவிலின் தனிச்சிறப்பு அதன் அழகிய திராவிடியன் பாணி கட்டிடக்கலை மற்றும் பின்னாளில் கண்டுபிடிக்கப்பட்ட பழமையான ஜெயினா மற்றும் பௌத்த கலாச்சார சின்னங்களுடன் அடையாளம் பெற்றது. பல ஆண்டுகளுக்கு பிறகு காணாமல் போன லோர்ட் முருகனின் சிலை மீண்டும் மீட்கப்பட்டு கோவிலில் வைத்தது. தற்காலத்தில் வல்லகோட்டை முருகன் கோவில் ஆன்மீக அழகுடன் திகழ்கிறது. பண்டிகை நாட்களில் பக்தர்கள் கூட்டம் உச்சத்துக்கு சென்று கோவிலை பரப்பும் ஒளி மற்றும் வண்ணங்களுடன் கண்டு ரசிக்கின்றனர். லோர்ட் முருகனின் சக்தி மற்றும் கிருபையால் இந்த கோவில் தொடர்ந்தும் பக்தர்களின் ஆன்மீக மையமாக விளங்குகிறது. முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.